ஜெயம் ரவியின் விவாகரத்து செய்திதான் கடந்த 4 நாட்களாக இணையத்தை ஆக்கிரமிப்பு செய்து வந்துள்ளது. அந்த அளவிற்கு காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஒற்றுமையாக இருந்தவர்கள் இப்படி 15 வருடம் கழித்து பிரிவார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. முதலில் ஆர்த்தி தான் ஜெயம் ரவியை காதலித்தார். தன் காதலை தனது குடும்ப நண்பரான குஷ்புவை வைத்து கல்யாணம் வரை கொண்டு சென்றார். அப்படி காதலித்து திருமணம் செய்தவரை பிரிய மனமில்லாமல் தான் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டார் ஆர்த்தி. ஆனால் ஜெயம் ரவி தலைமறைவாக இருந்து கொண்டு வழக்கு விசாரணைக்கு வரும்போதுதான் சென்னைக்கு வருவேன், அதுவரை என்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தனது மொபைல் போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்துவிட்டார். இது குறித்து ஆர்த்தியின் அம்மாவிடம் கேட்டபோது, ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை வருவது வழக்கம்தான், பின்னர் அவர்களே சமாதானமாகி விடுவார்கள். ஆனால் இந்த முறை ஜெயம் ரவி கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டார். நான் கடந்த சில மாதங்களாகவே ஜெயம் ரவியுடன் பேச முயற்சி செய்கிறேன். ஆனால் அவர் மும்பைக்கு சென்று தனியாக தங்கியிருக்கிறார். அவரை நெருங்க முடியவில்லை என்று ஆர்த்தியின் அம்மா தெரிவித்திருந்தார். ஜெயம் ரவி அடிக்கடி எனது மகளை சந்தேகப்பட்டு வந்தார். அதே போல ஆர்த்தியும் ஒரு நடிகருடன் ஃபேஸ்புக்கில் பேசி கொண்டிருந்தார். இது ரவிக்கு தெரிய வந்ததால் இருவருக்கும் இடையே மிகப்பெரிய சண்டையாக மாறியது. பின்னர் ஆர்த்தி ஜெயம் ரவியிடம் இதை பற்றி பேசி சரி செய்து விடலாம் என்று நினைத்திருந்திருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவி அதற்கு முன்பாகவே இப்படி ஒரு முடிவை எடுத்துவிட்டார் என்று ஆர்த்தியின் அம்மா கூறியுள்ளார். ஆக ஆர்த்தி ஜெயம் ரவி பிரிவுக்கு காரணம் அந்த ஃபேஸ்புக் நண்பர் தான் என்று தெரிய வந்துள்ளது. ஆனால் அந்த நபர் யார் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.